திமுகவினுடைய எம்பிக்கள் நாடாளுமன்றம் போக போகிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு ஸ்ட்ராங்காக இன்னைக்கு வரைக்கும் இந்தியா கூட்டணி பக்கம் நிற்கிறாங்க, காங்கிரஸ் கூட தொடர்ந்து கூட்டணியில் இருக்கிறாங்க. இவங்க நீங்கள் சொல்கிறது மாதிரியான கோணத்தில் பார்த்தோம் அப்படின்னா பாஜக கூட்டணிக்கு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் இந்தியா கூட்டணிக்கு மம்தா பானர்ஜி போல, மு.க.
அவன் தனிச்சு தான் நிற்கிறேன்னா.
ஸ்டாலினும் போகவில்லை.
ஓ, ஸ்டாலின் போகல, டிஆர் பாலு போறாருல, அதுக்கு பதிலாக கூட்டத்துக்கு டிஆர் பாலு போறாருல.
இது எப்படி எடுத்துக்கிறது? டிஆர் பாலும் மு.க. ஸ்டாலின் ஒன்றாயிர முடியுமா? அப்போ அதே போல் இந்தியா கூட்டணியும் 200 தாண்டாது. அப்போ மீதி இருக்கக்கூடிய 134 சீட்டுக்கள் யார் யார் பக்கம் சேருதோ அவர்கள் தான் ஆட்சி அமைக்க முடியும்.
மாநில கட்சிகளுடைய ஆதிக்கம் அப்போ அதிகமாக இருக்குங்கிறீங்க.
ஆமாம், ஆனால் மோடிக்கு இந்த மாநில கட்சிகள் ஆதரவு கொடுக்காது. அதனால் இவர்களுக்கு திமுகவை பொறுத்தவரை நீங்கள் பிரசாந்த் கிஷோரால் மிரட்டப்படுகிறார், நிர்மலா சீதாராமன் துர்கா மையாரோடு தொடர்பில் இருக்கிறார். இதெல்லாம் எதுக்கு? மோடி பிரதமர் ஆவது. நீங்கள் இரவோட இரவா கூட்டணி நடக்கும். திமுகவும் பிஜேபியும் 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி ஒரு வாரத்துக்குள் ஒரு பெரிய அரசியல் மாற்றம் நடக்கும். பிரசாந்த் கிஷோர் sabareesan ஐ மிரட்டுவது என்னன்னா, உங்களுடைய அத்தனை கோப்புகளும் டெல்லியில் இருக்கு, நீ தப்பவே முடியாது. வேலூர்ல 2 பேரும் இப்ப பேசி கொண்டது இதுதான். திமுக என்பது பல ஊழல்களை புரிஞ்சிருக்கு. இந்த ஊழல்களை தப்பணும்னா பிஜேபியோடு கூட்டணி வைப்பதுதான் உங்க எதிர்கால நலன். பிரசாந்த் கிஷோர் சொல்லுவதும் அதுதான். பிஜேபி ஆட்சி அமைக்கும், மக்கள் ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறதுல அவருக்கு தெரியாது. பிஜேபி அவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டு பிஜேபி 400 சீட் ஜெயிக்கும், 200 இல்லை, 250 இல்லை, 300 இல்லை, விவாதமே வரக்கூடாது, 400 400 400. ஆனால் மக்கள் எந்த மனநிலையில் இருக்காங்கிறதெல்லாம் அவரால் ஆய்வு செய்ய முடியாது. ஆர்எஸ்எஸ் இல்லாமல் பிஜேபி இல்லை. ஆர்எஸ்எஸ்னுடைய தொங்கு சதை தான் பிஜேபி. மக்கள் ஓட்டு போட்டால் தான் 400 வருங்கிறது அவருக்கும் தெரியும், மோடிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும், ஆர்எஸ்எஸ்க்கும் தெரியும். அதனால தான் மோடி வரமாட்டாருன்னு ஆர்எஸ்எஸ்ஸே நினைச்சு ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு சண்டை ஓடுது.
உள்ள சண்டை நடந்துட்டு இருக்கு.
நீங்கள் நட்டா சொல்கிறாரு பிஜேபி 200 சீட்டுக்கு மேலே வராது. நீங்கள் காணா போன காங்கிரஸ் பிஜேபிக்கு இணையாக இந்த நிலைமை பாஜகவை மிகுந்த பலவீனப்படுத்துடைய விளைவு தான் மோடி. அப்போ மோடியினுடைய ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் ஒரு பெரிய அரசியல். தேர்தல் முன்னாடியே அச்சுறுத்தல் பண்ணுறாங்க, எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கலைன்னா ஆட்சி கலைக்கப்படும், வழக்கு தொடுக்கப்படும், ஸ்டாலின் உள்ள போவார். ஸ்டாலினை பொறுத்தவரை நீங்கள் டெல்லி அதிகாரத்தில் யார் வருகிறார்களோ அவர்களுக்கு இணக்கமாக போகணும். அப்போ தான் ஐடியிலேருந்து இடியிலேருந்து தப்பிக்க முடியும். காங்கிரஸ் திமுக எதிர்ப்பதற்கு தான் காரணம். நாங்கள் ரேவந்த் ரெட்டியை போல தனிச்சு ஆட்சி அமைக்க போகிறோம்னு செல்வ பெருந்தகை அறிக்கை விட்டாரா?
இல்லை, இந்த அறிக்கை அப்படிங்கிறது இந்த விஷயத்துக்காக நீங்கள் பார்க்கணும்னு சொல்கிறீங்களா, இல்லை 2026 தேர்தலுக்கு இப்போவே ஒரு அச்சாரத்தை போடுறாரு, ஒரு கூடுதலாக சீட்டை பேரம் பேசுவதற்காக இப்போவே ஒரு வந்து ஒரு விதையை போட்டு வைக்கிறாரு அப்படின்னு தானே இதை எடுத்துக்கிறாங்க.
இல்லை, இது கடினமான அறிக்கை.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு, குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய அந்த விவேகானந்தர் மண்டபத்தில் 3 நாட்கள் தியானம் இருக்கிறாரு. நேற்று இரவிலிருந்து இந்த தியானத்தை தொடங்கி இருக்கிறாரு. இந்த தியானத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கடுமையான முறையில் விமர்சனம் பண்ணுறாங்க. இனி இது தேர்தல் விதிமுறைக்கு புறமானது. தேர்தல் முழுவதுமாக நடைபெறுவதற்கு முன்னாடியே வந்து இது மாதிரி தியானத்தில் ஈடுபடுறது, இது வந்து தேர்தல் நடத்தை விதிக்கு மீறுறது, இது வந்து அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்லிலாம் புகார்லாம் அளிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் அவர் வந்து இப்போ தியானத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் விவேகானந்தர் மண்டபத்தை சூஸ் பண்ணுறதுக்கான காரணம் அப்படின்றத சில விஷயங்களை கோட் பண்ணி குற்றம் சாட்டுறாங்க. அதில் வந்து விவேகானந்தர் வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தை சேர்ந்தவர். அந்த மாநிலத்திலையும் கிட்டத்தட்ட 9 தொகுதிகளில் தேர்தல் நடக்குது. மொத்தம் 57 தொகுதி கடைசி கட்ட தேர்தலில் அதில் 9 இடங்கள்ல நடக்குது. இதை மையப்படுத்தி தான் அவர் விவேகானந்தர் மண்டபத்தை சூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு வாதமும் வைக்கப்படுது. முதற்கட்டமாக இந்த தியானம் மோடி அவர்களுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மேற்கு வங்க தேர்தல் கடைசி கட்ட தேர்தல். இதற்காக அவர் தேர்ந்தெடுத்த இடம் கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறை. இவரை பொறுத்தவரை மேற்கு வங்காளத்தில் உள்ள 9 நாடாளுமன்ற சீட்டுக்கள் கூட அவருக்கு முக்கியமாக தெரிகிறது. 400 சீட்டுக்கள் பிஜேபி முன்னிலை.
பெறும் அப்படின்னாங்க, 400க்கு மேலே பெறும் அப்படின்னாங்க.
இதை பிரசாந்த் கிஷோர் திட்டமிட்டு 400 கோடி ரூபாய் சம்பளம் இருக்கு. திட்டமிட்டு இதை பரப்புகிறதற்கு இவருக்கு 400 கோடி ரூபாய் சம்பளம். இவர் விவேகானந்தர் பாறையை தேர்ந்தெடுத்து கொடுத்தது பிரசாந்த் கிஷோர் தான்.
ஓ, பிரசாந்த் கிஷோர் தான் இப்போ சொல்லியிருக்காரா?
ஆமாம் ஆமாம். அதே போல் நீங்கள் தமிழகத்தை அவர் தேர்ந்தெடுத்ததற்கு காரணம், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் அல்லாமல் 30 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு வலு சேர்ப்பவர்கள். இந்த வலுவை தடுத்து நிறுத்திவிட்டால் இந்தியா கூட்டணி தடுமாறும். அதே இந்த சூழல் பாஜகவுக்கு ஆதரவாக மாற்றக்கூடிய முயற்சியும் வெற்றி பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு.
இல்லை, இப்போ இது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த முதற்கட்ட தேர்தலின் பொழுது செஞ்சிருந்தா கூட நீங்கள் சொல்கிறதை ஏற்றுக்கலாமே.
இல்லை, இப்போ பாஜகவை பொறுத்தவரை இப்போ நிறைய மாநில கட்சிகளை அப்போ இது பிஜேபி எதிர்பார்த்து இப்போ காத்திருக்கு. பெரும்பான்மைங்கிறது ஆர்எஸ்எஸ்ஸே 200 சீட்டுக்கு மேலே பிஜேபிக்கு கிடைக்காதுன்னு தெள்ள தெளிவாக சொல்லுது. அப்போ உதிரி கட்சிகள், மாநில கட்சிகளுடைய தயவு கண்டிப்பாக பிஜேபிக்கு தேவை. இந்த மாநில கட்சிகளுடைய ஆதரவு இருந்தால்தான் மீண்டும் நாற்காலியில் அமர முடியும். இதற்காக அவர் தென்னிந்தியாவை அவர் நம்புகிறார். அதாவது நீங்கள் கேரளாவில் கம்யூனிஸ்டுகள் எப்பவுமே ஆதரவு கொடுக்க மாட்டாங்க.
அப்போ திமுக டார்கெட் பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
திமுக, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, மகாராஷ்டிரா இங்கு வெற்றி பெறக்கூடியவர்கள் பிஜேபி ஆட்சி அமைப்பதற்கு உதவுவார்கள். நீங்கள் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, ஒரிசா, இது பிஜேபி அலை நேரடியாகவே இல்லை. பிஜேபி அலை நேரடியாகவே இல்லை. இந்த மாநிலங்கள் யாரை பிரதமராக தீர்மானிக்கிறதோ அவர்கள் தான் பிரதமராக முடியும்.
இந்த தடவை அப்படிதான் சூழ்நிலை இருக்குங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் தேர்தல் 4ஆம் தேதி ரிசல்ட் வரும்போது இந்த மாநிலங்கள் தான் பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய மாநிலங்கள். நீங்கள் வட இந்திய மாநிலத்தில் காங்கிரஸும் பிஜேபி பேலன்ஸ் ஆகும். ஆனால் எப்பவுமே தென்னிந்தியா தான், தென்னிந்தியா யார் பக்கம் சேருகிறதோ அவர்கள் தான் எங்கே போக முடியும், அதிகாரத்துக்கு போக முடியும். இதுதான் மோடி, பிரசாந்த் கிஷோர், RSS அத்தனை பேருக்குமே ஒரு பெரிய
அச்சத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிறீங்க.
அதுதான் அவர் விவேகானந்தர் பாறைக்கு வந்திருக்கார். விவேகானந்தர் பாறைக்கு வந்தவர் அந்த பாறை தோன்றியதற்கு முன்பே தோன்றிய திருவள்ளுவர் பக்கம் திரும்பியே பார்க்கல. நீ பக்கத்தில் திருவள்ளுவருடைய சிலை இருக்கு, அங்கே அவர் அதை பற்றி பேசவே இல்லை.
சமீபத்தில் கூட ஆளுநர் RN Ravi கூட திருவள்ளுவர் விழாவெல்லாம் நடத்தினார். அப்போ காவி உடை அணிந்த விவகாரம்லாம் சர்ச்சையானுச்சு. ஆனால் இன்னும் அவர் வந்து பார்க்கல அப்படின்ற விமர்சனம்.
பிரதமர் இன்னைக்கு வரைக்கும் திரும்பி கூட பார்க்கல. இதே போல ஒரிசா அரசியல்ல VK பாண்டியனை பூரி ஜெகநாதர் கோயிலில் 40 ஆண்டு காலமாக பூட்டப்பட்டு இருக்கிற தங்கம், வைரம், வைடூரியங்கள், கோமேதகங்கள் எல்லாம் திருடப்பட்டது.
அந்த பொக்கிஷ அறையுடைய சாவி காணா அப்படின்ட்டு
காணாம திருடிட்டு சாவி ஒழிச்சிட்டாங்க. அப்படித்தான் எடுத்துக்க முடியும். சாவி தமிழ்நாட்டு இருக்குன்னா சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது. தமிழர் எப்படி ஒரிசாவை ஆளுவது? இது அமித்ஷாவுடைய குற்றச்சாட்டு. அப்போ இந்த குற்றச்சாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை பிஜேபினால. ஆனால் தமிழ்நாட்டினுடைய விவேகானந்தர் பாறையில் மோடி தியானம் செய்கிறார். இது ஒரு முரண்பாடாக இருக்கு. இது தமிழ்நாட்டில் VK Pandian விஷயம், தமிழர்களை திருடர் என்று சொன்னது பிஜேபி சொன்னது, கடும் எதிர்ப்பு வந்ததை அடுத்து ஜெயலலிதா இந்துத்துவா தலைவர், மக்களுடைய கவனம் திசை திருப்பப்பட்டது அண்ணாமலையால். இதுவும் RSS வேலை தான். இது முழுக்க முழுக்க மோடி, அமித்ஷா இரண்டு பேரும் தமிழர்களை தவிர்த்து ஆட்சி அமைக்க முடியாது. இந்த நிலை வந்த பிறகுதான் மோடி எங்கே வராரு? விவேகானந்தர் பாறைக்கு வராரு.
இல்லை, இப்போ 2019 2014 இருந்த சூழ்நிலையை விட அதிகமான தனி பெரும்பான்மையோட கிட்டத்தட்ட 303 சீட்டு மொத்தமாக பெற்றது. அதில் வந்து மெஜாரிட்டி பாஜக வந்துட்டாங்க. அப்போ அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ இந்த தடவை எப்படி தமிழ்நாட்டினுடைய தயவு, நீங்கள் சொல்கிற மாதிரி தென்னிந்தியாவுடைய தயவு தேவை அப்படிங்கிறீங்க?
இல்லை, 303 சீட்டு இந்த முறை வாய்ப்பே இல்லை. 200 சீட்டை தாண்டாது.
200 தாண்டவே வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
ஆஹா, வாய்ப்பே இல்லை. அப்போ அதே போல் இந்தியா கூட்டணியும் 200ஐ தாண்டாது. அப்போ மீதி இருக்கக்கூடிய 134 சீட்டுக்கள் யார் யார் பக்கம் சேருதோ அவர்கள் தான் ஆட்சி அமைக்க முடியும்.
மாநில கட்சிகளுடைய ஆதிக்கம் அப்போ அதிகமாக இருக்குங்கிறீங்க.
ஆமாம். ஆனால் மோடிக்கு இந்த மாநில கட்சிகள் ஆதரவு கொடுக்காது. ஆதரவை திருப்புவதற்காகத்தான் அவர் விவேகானந்தர் பாறையில் தியானம் பண்ணுறார். நான் தென்னிந்தியாவை நம்புகிறேன், தென்னிந்திய வாக்காளர்களை பிரதமர் நாற்காலிக்கு வருவதற்கு அவர்களுடைய உதவி தேவைப்படுகிறது. இதுதான் மோடியினுடைய இப்போ விவேகானந்தர் பாறைக்கு வந்ததற்கான ஒரு சூத்திரம். அதே போல் இப்போ வெஸ்ட் பெங்கால கடைசி கட்ட தேர்தல் நீ 1ஆம் தேதி நடக்க போகுது. விவேகானந்தர் பாறையில் உட்கார்ந்தது மூலம் மேற்கு வங்காள மக்களுக்கு அவர் சொல்லுகிற தகவல் என்ன, நான் விவேகானந்தருடைய பக்தர். நீங்கள்
பழைய செய்தியெல்லாம் போடுறாங்க. பழைய செய்தி 33 வருஷத்துக்கு முன்னாடி அவர் விவேகானந்தர் மண்டபத்துக்கு வந்துட்டு போன செய்தியெல்லாம் போடுறாங்க.
அப்போ 9 சீட்டு அவருக்கு முக்கியம். 9 நாடாளும் நீங்கள் இதே வாஜ்பாய் கவர்மெண்ட் ஒரு சீட்டில் கவுந்து போச்சு. இப்போ 9 சீட்டு முக்கியம். இதுக்காக தான் அண்ணாமலை தமிழர்கள் கோவப்பட்டுருவான், தமிழர்கள் பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நிலை வந்தால், திமுக அந்த ஆதரவு நிலை வந்தால் தமிழ்நாட்டில் பிஜேபி ஆதரவு நிலை கடுமையாக இருக்கும், எதிர்ப்பு நிலை கடுமையாக இருக்கும், ஆதரவு நிலை இருக்காது. இதை மடைமாற்றுவதற்காக தான் ஜெயலலிதா இந்துத்துவ தலைவர்னு ஆர்எஸ்எஸ் சொல்லி அண்ணாமலை சொல்கிறார்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற கான்செப்ட் படி திமுக தான் பெரும்பான்மையான இடத்துல வரப்போகுது அப்படின்னு சொல்லி பல அரசியல் நோக்கர்கள், இந்த தேர்தலை உற்று நோக்கக்கூடியவர்கள்லாம் வந்து அதை தான் சொல்கிறாங்க. திமுகவினுடைய எம்பிக்கள் நாடாளுமன்றம் போக போகிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு ஸ்ட்ராங்காக இன்னைக்கு வரைக்கும் இந்தியா கூட்டணி பக்கம் நிற்கிறாங்க, காங்கிரஸ் கூட தொடர்ந்து கூட்டணியில் இருக்கிறாங்க. இவங்க நீங்கள் சொல்கிறது மாதிரியான கோணத்தில் பார்த்தோம் அப்படின்னா பாஜக கூட்டணிக்கு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் இந்தியா கூட்டணிக்கு மம்தா பானர்ஜி போல,
அவன் தனிச்சு தான் நிற்கிறேன்னா.
MK Stalin உம் போகவில்லை.
ஓ, ஸ்டாலின் போகலையா?
இது எப்படி எடுத்துக்கிறது?
இந்த கூட்டத்துக்கு போகிறதுக்கு சொல்கிறீங்களா?
டெல்லியில் நடக்கிற கூட்டத்துக்கு ஸ்டாலின் போகலை.
ஆமாம் ஆமாம்.
ஏன் போகல?
டிஆர் பாலு போகிறார்ல, அதுக்கு பதிலாக கூட்டத்துக்கு டிஆர் பாலு போகிறார்ல.
டிஆர் பாலும் MK Stalin ஒன்றாயிர முடியுமா? இந்தியா கூட்டணி ஒரு முடிவெடுக்கும் போது டிஆர் பாலு திமுகவுடைய கொள்கையை, திமுகவுடைய ஸ்டாண்ட் அங்கே சொல்ல முடியுமா? ஸ்டாலின்ட்ட கேட்காம சொல்ல முடியுமா? கருணாநிதி உயிரோடு வந்து கருணாநிதி கேட்காம சொல்ல முடியுமா? முடியாது. தான் தவிர்த்து விட்டாலே அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது, அதுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்குது.
இல்லை, ஒரு அரசியல் இருக்குது அப்படின்னா இந்தியா கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்களா? இல்லை நீங்கள் சொல்கிறது மாதிரி பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தினால இந்த விஷயத்தில் பின்வாங்குறாங்களா?
4ஆம் தேதிக்கு பிறகு இந்தியா கூட்டணி பெரும்பான்மை பிரதமர் நாற்காலிக்கான உறுப்பினர்கள் இருந்து விட்டால் திமுக அமைதியாக இருந்துடும். காங்கிரஸுக்கு அந்த வாய்ப்பு இல்லை, பிஜேபிக்கு அந்த வாய்ப்பு இருக்குன்னா திமுக பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்குற நிலை இப்போ இருக்கு. இப்போ
இப்போ திமுக பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்குற நிலைமைக்கு வரும் அப்படிங்கிறீங்க.
ஏன்னா இந்தியா கூட்டணி வலுவிழந்து போச்சுன்னா வலுவாக இருக்கிற பிஜேபி கூட்டணியோடு திமுக சேர்ந்து கொள்ளும். இதுதான் இன்னைக்கு இருக்கிற செய்தி. பிரசாந்த் கிஷோரும் sabareesan உம் வேலூரில் அழகிரியினுடைய மகனை பார்க்க வந்துட்டு 2 மணி நேரம் தனியாக சந்தித்து பேசியிருக்காங்க. இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு இவர் போகலை. இதெல்லாம் சாதாரண எடுத்துக்க முடியாது. ராகுல் என்ன சொல்கிறாரு செல்வ பெருந்தகிட்ட? காங்கிரஸ் விரைவில் தமிழகத்தை ஆளப்போகுது சொன்னாரா?
காமராஜர் ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு.
ரேவந்த் ரெட்டியை கொடுக்க போகிறோம், ஒரு சிவகுமாரை ஒரு சீதாராமையா உருவாக்க போகிறோங்கிறாங்க. எங்கே
இப்போ டி.கே. சிவகுமாரா செல்வ பெருந்தகை மாறுறாரா?
இல்லை, அங்கே நிறைய தமிழ்நாட்டில் நிறைய சிவகுமார், நிறைய ரேவந்த் ரெட்டிகள், ஒரு ஆள் இல்லை. போகும்போதே அடிஷ்னலாக ஹேண்ட்பேக்கில் ஒரு வேட்டி சட்டையும் கொண்டு போகணும், இல்லை வேட்டியை உருவிட்டு விட்டுருவான். இதான் கடந்த காலத்தில் நடந்தது. அப்போது திமுகவை பொறுத்தவரை திமுக ஒரு நிலையற்ற கொள்கையை வச்சிருக்கு. அதிமுகவை போல அதிமுக ஜெயலலிதா இருக்க வரைக்கும் பிஜேபி ஆதரிக்கலை, அப்புறம் ஆதரிச்சு, அப்புறம் எதிர்த்தது, ஆட்சியை ஆதரவு தெரிவித்து ஆட்சியை கலைச்சது. இப்படி தான் கடைசி எடப்பாடி பிஜேபி தயவுல அதிமுக ஆட்சியை காப்பாற்றினார். இதே போல இவர்களுக்கு கொள்கைங்கிறதே கிடையாது. அதே போல் திமுகவுக்கும் கொள்கை கிடையாது. திமுகவை பொறுத்தவரை 2004 திமுக பிஜேபியினுடைய அதிகாரத்திலிருந்து கொண்டு தான் வெளியேறிச்சு. வெளியேறி எங்கே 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 வந்து சேர்ந்தாங்க? காங்கிரஸோடு வந்து சேர்ந்தாங்க. 98 ஜெயலலிதா பிஜேபி ஆதரவாளராக வாஜ்பாய் பிரதமராக்குவதற்கு ஆதரவு கொடுத்தது. ஜெயலலிதா வெளியேறோடனே திமுக போய் சேர்ந்துருச்சு. அதனால் இவங்க பிஜேபிகிட்ட சேர மாட்டாங்க, ஆதரவு கொடுக்க மாட்டாங்கன்னா
எந்த கேரண்டியும் சொல்ல முடியாது.
இவர்கள் ஒரு கொள்கை உறுதி இல்லாதவர்கள். அதிகாரத்துக்கு போனால் ஆட்சியை தக்க வைக்கணும், அவ்வளோதான்.
இல்லை, இப்போ அவங்க கொள்கை உறுதி இல்லாதவங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் தொடர்ந்து பாஜகவுக்கு எதிராக கடுமையான முறையில் பிரச்சாரம் பண்ணுறாங்க. இங்கே பல்வேறு பிரச்சாரத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காகவே எடுத்து வச்சாங்க. பாஜக கடந்த 10 ஆண்டுகளில் என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கிறாங்க, மக்கள் விரோத திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க, இப்படின்லாம் பல பிரச்சாரங்களை முன் வச்சாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வச்சுலாம் பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணாங்களே.
இல்லை, பிரச்சாரம் நீங்கள் 98 வரைக்கும் பிஜேபியை பண்ணாத எதிர் பிரச்சாரம் இல்லை. ஒரு வருஷத்துக்கு முந்தி 98க்கு முன்பு 98 ஜெயலலிதா பிஜேபியோடு கூட்டணி சேரும்போது எதிர் பிரச்சாரம் தானே பண்ணிச்சு திமுக. 99 ஜெயலலிதா திமுக ஸ்டாண்டுக்கு போயிடுச்சு, திமுக அண்ணா திமுக ஸ்டாண்டுக்கு போயிடுச்சு. நடந்து பார்த்தோமா? அதனால் இவர்களுக்கு திமுகவை பொறுத்தவரை நீங்கள் பிரசாந்த் கிஷோரால் மிரட்டப்படுகிறார். அதே போல் நிர்மலா சீதாராமன் துர்கா மையாரோடு தொடர்பில் இருக்கிறார். இதெல்லாம் எதுக்கு? மோடி பிரதமர் ஆவதற்கு. நீங்கள் இரவோட இரவாக கூட்டணி நடக்கும். திமுகவும் பிஜேபியும் 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி ஒரு வாரத்துக்குள் ஒரு பெரிய அரசியல் மாற்றம் நடக்கும்.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறது ரொம்ப ஷாக்கிங் சர்ப்ரைஸாக தான் இருக்குது. ஏன்னா இந்த விஷயத்தில் வந்து யாருமே இதை கணிச்சிருப்பாங்களா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா இந்தியா கூட்டணிக்கு ஒரு முக்கிய முக்கிய கட்சியாக திமுக இருக்குது அப்படிங்கிறப்போ அதை எப்படி ஒரு நைட்டில் அப்படியே மாறிடுவாங்க அப்படின்னு சொல்கிறது சரியானதாக இருக்குமா, இல்லை ஏற்றுப்பாங்களா அந்த மக்கள்?
இல்லை, மக்களை பற்றி இவங்க கவலைப்படுறதே இல்லை. மக்களை பற்றி கவலைப்பட்டால் எங்கள் ஆட்சி அதிகாரம் வேறு மாதிரி இருந்திருக்கும். மக்களை பற்றி எந்த கவலையும் இல்லை. மக்கள் இப்போ அதிமுக என்ன நினைக்குது, பிஜேபி எவ்வளோ காலம் இருந்துட்டு வந்து பிஜேபி நாங்கள் எதிர்க்கிறோம், பிஜேபிக்கு ஒட்டுமில்ல உறவு இல்லைன்னு. பிஜேபியோட ஒட்டுமில்ல உறவு இல்லைன்னா நீங்கள் அதிமுக ஆட்சி 5 வருஷம் அதை காப்பாற்ற பற்றிருக்குமா? கலைச்சிருப்பாங்க.
அப்போ திமுக வந்து மீண்டும் கூட்டணி வைக்கிறது வந்து இப்போ ஸ்டாலின் ஆட்சியை காப்பாற்றுவதற்காக, அதுக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்குது அப்படின்றீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. நீங்கள் பிரசாந்த் கிஷோர் அதுதானே மிரட்டுறாரு. பிரசாந்த் கிஷோர் sabareesan ஐ மிரட்டுவது என்னன்னா, உங்களுடைய அத்தனை கோப்புகளும் டெல்லியில் இருக்கு, நீங்கள் தப்பவே முடியாது, நீங்கள் தப்பவே முடியாது. வேலூரில் 2 பேரும் இப்போ பேசி கொண்டது இதுதான். திமுக என்பது பல ஊழல்களை இப்போ புரிஞ்சிருக்கு. இந்த ஊழல்களை தப்பணும்னா பிஜேபியோடு கூட்டணி வைப்பது தான் உங்கள் எதிர்கால நலன். இதை தான் பிரசாந்த் கிஷோர் சொல்கிறார்.
இப்போ வந்து பிரசாந்த் கிஷோருடைய சமீபத்திய பேட்டி அப்படின்றது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா அவருடைய அந்த கணிப்பு தொடர்பான கருத்து கணிப்பு தொடர்பான விஷயங்களை வந்து ஜேர்னலிஸ்ட் கரண் தாப்பர் வந்து கேட்டிருக்காரு. அவர் கேட்கும் பொழுது சில விஷயங்களில் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் கணிச்ச பல தேர்தல்கள் வந்து தவறாக மாறி இருக்கு, அது வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு அப்படியே மாற்றமாக தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இவர் அதை ஏற்றுக்காம கோபப்பட்டு பேசுகிறாரு. இந்த விஷயத்தினுடைய முரண்பாடு அப்படிங்கிறது பல்வேறு விமர்சனங்களும் அவர் மேலே வைக்கப்பட்டுச்சு. ஏன்னா அவர் வந்து பாஜக வரக்கூடாதுன்னு நினைக்கிறவர் அப்படின்னு சொல்லி சில பத்திரிகையாளர்கள், இன்னும் சொல்லப்போனால் ரங்கராஜ் பாண்டே அவர்களே நம்மளுடைய நேர்காணல் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்டவரை நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வச்சு நீங்கள் அவரை ஒரு சங்கியா போர்ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாருல. அப்போ பிரசாந்த் கிஷோரனுடைய அந்த கணிப்பு அப்படின்றத வெறும் அவர் ஒரு அரசியல் வியூகராக தானே அதை பார்க்க முடியும். அவரை வந்து ஒரு ஸ்போக் பர்சனாக பார்க்குறது சரியானதா?
இல்லை, அதாவது பிரசாந்த் கிஷோர் இப்போ பிஜேபிக்கே வேலை செய்கிறார். அவர் யார் பணம் கொடுத்தாலும் வேலை செய்வார். அவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அவர் கொள்கை வகுப்பாளரோ அல்லது ஒரு கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளரோ அல்ல. இதை நீங்கள் எனக்கு ஆதரவாக செய், எனக்கு இது ஆதரவாக பிஜேபி 400 சீட் ஜெயிக்கும், பிஜேபி 400 சீட் ஜெயிக்கும்,
மக்களின் மனநிலையை அது மாதிரி மாற்று, மைண்ட் செட் பண்ணு அப்படின்ற மாதிரியா?
அவ்வளோதான். இதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை, அதான் அவர் செய்கிறார், அவ்வளோதான். மக்கள் ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறதுல அவருக்கு தெரியாது. பிஜேபி அவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டு பிஜேபி 400 சீட் ஜெயிக்கும், 200 இல்லை 250 இல்லை 300 இல்லை, விவாதமே வரக்கூடாது, 400 400 400. இதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை, அதை அவர் சரியாக செஞ்சிட்டு இருக்கார், அவ்வளோதான். ஆனால் மக்கள் ஓட்டு போட்டால் தான் 400 வருங்கிறது அவருக்கும் தெரியும், மோடிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும், ஆர்எஸ்எஸ்க்கும் தெரியும். அதனால தான் மோடி வரமாட்டாருன்னு ஆர்எஸ்எஸ்ஸை நினைச்சு ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு சண்டை ஓடுது.
ஓ, உள்ள சண்டை நடந்துச்சு.
நீங்கள் நட்டா சொல்கிறாரு, ஆர்எஸ்எஸ் எங்களுக்கு கட்டளையிட வேண்டாம்.
இனிமேல் ஆர்எஸ்எஸ் தயவு இல்லாமல் பாஜக தனித்துவமாக இயங்கணும், அந்தளவுக்கு வளர்ந்துருச்சுன்னு சொல்லி பேசுகிறாரு.
ஆர்எஸ்எஸ் இல்லாமல் பிஜேபி இல்லை. ஆர்எஸ்எஸ்னுடைய தொங்கு சதை தான் பிஜேபி. ஆர்எஸ்எஸ் தான் கொள்கை வகுப்பாளர்கள். ஆர்எஸ்எஸ் எதை சொல்லுதோ அதுதான் பிஜேபி கேட்கும். ஆர்எஸ்எஸ் பிஜேபியும் நீங்கள் இரட்டை குழல் துப்பாக்கி, தனித்தனியாலாம் இயங்கவே முடியாது. ஆனால் இப்போ மோடி அதாவது நீங்கள் சுதந்திரம் அடைவதற்கு முன்பு ஆர்எஸ்எஸ்ஸில் பார்ப்பனர்களை தவிர யாரும் சேர்த்துவது அதுதான் நீங்கள் ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு பார்ப்பன அமைப்பு. ஆனால் கோட்சே காந்தி கொலைக்கு பிறகுதான் எல்லா குற்றவாளியுமே பார்ப்பனர்களாக இருக்கிறாங்க. அப்போ அத்தனை பேரையும் ஆர்எஸ்எஸ் அப்போ தான் இணைத்து கொண்டது. அது வரைக்கும் ஆர்எஸ்எஸ் உறுப்பினராக பார்ப்பனரை தவிர யாரும் இருக்க முடியாது. பார்ப்பனர்களுக்கான இயக்கம் தான் ஆர்எஸ்எஸ், பார்ப்பனர்களுக்கான இயக்கம் தான் பிஜேபி. இப்போ பிரசாந்த் கிஷோர் சொல்லுவதும் அதுதான், பிஜேபி ஆட்சி அமைக்கும் சொல்லுவதற்காக அவருக்கு கொடுக்கப்பட்ட டேட்டா பணம் தான் 400 கோடி. ஆனால் மக்கள் எந்த மனநிலையில் இருக்காங்கிறதெல்லாம் அவரால் ஆய்வு செய்ய முடியாது, ஆய்வு செய்ய முடியாது, ஆய்வு செய்ய தெரியாது.
இல்லை சார், இப்போ இதற்கு முன்னாடி பிரதமர் மோடி இந்த விவகாரத்தில் நம்ம இந்த தியான விவகாரத்தை திரும்ப வந்தோம் அப்படின்னா, இந்த விஷயத்தில் தியானம் அப்படிங்கிறது இவருக்கு புதுசு கிடையாது. ஏன்னா 2014 வந்து சத்ரபதி சிவாஜி நினைக்கிறேன் அவருடைய அந்த போர் செஞ்ச ஒரு இடத்திற்கு போனதாகவும் ஒரு தகவல், அங்கே போய் தியானம் மேற்கொண்டார். 2019 கேதார்நாத்னு நினைக்கிறேன், கேதார்நாத்துக்கு போன தடவை வந்து போய் அந்த ஒரு மலை குகையிலெல்லாம் போய் தியானம் மேற்கொண்டார். இப்போ 2024 விவேகானந்தர் மண்டபத்திற்கு வந்திருக்கிறாரு. இதில் வந்து இதை பெரிய அளவில் ஒரு அரசியலோடு சேர்த்து இதை முடிச்சு போடணுமா என்ன?
இல்லை, அதாவது மோடி அரசியல் இல்லாமல் எதையுமே செய்யறதில்லை. அரசியல் தான் அவரை காப்பாற்றுது, அரசியலால் அவர் காப்பாற்றப்படுகிறார். அப்போ மோடியின் ஒவ்வொரு செயலுக்கு பின்னால் ஒரு பெரிய அரசியல் இருக்கு. அந்த அரசியல் தான் அந்த தியான அரசியல். 2019 மோடி 303 வரும்னு ஆர்எஸ்எஸ்ஸே நம்பலை. சுஷ்மா சுவராஜ் நாங்கள் இப்போ பிரதமர் வேட்பாளர் நிறுத்துகிறோம், நீங்கள் ஆதரவு கொடுங்கன்னு அனைத்து கட்சியும் கேட்க ஆர்எஸ்எஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை நிதின் கட்காரி ஆம்பளைனா நிதின் கட்காரி, பொம்பளைனா சுஷ்மா சுவராஜ், அவங்க தான் பிரதமர் வேட்பாளர். அவர் பிரதமர் வேட்பாளராக இருந்தால் நீங்கள் எதிர்கட்சிக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னா ஆதரவு கொடுக்குறோம். மோடியை தவிர்த்து யார் வேணால் ஆதரவு கொடுப்பாங்க, அதுதான் அன்னைக்கு சொன்னது. ஆனால் மோடி 303 ஜெயிச்சு ஜெய் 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 வெற்றி பெற்ற பிறகு போய் எங்கே உட்காந்துட்டார்? குகையில் போய் உட்காந்துட்டார். குகையில் உட்கார்ந்த பிறகு நீங்கள் இப்போ ஆர்எஸ்எஸ் தலைவர் கூட பதறான், நீ ஜெயிச்சு கொடுத்துட்ட, நீ தான் பிரதமராக இருக்கணும். இல்லை வேண்டாம், நான் குஜராத்துக்கு போயிடுறேன், குஜராத் வீடு கட்டியாச்சு, நீங்கள் யாரையோ ஒரு ஆளை போட்டு அதிகார ஆட்சி நடத்துக்கு, இல்லை வேண்டாம், நீ தான் எங்களுக்கு வேணும்னு ஆர்எஸ்எஸ் தலைவர்கள்லாம் மோடியோட வீட்டை தேடி போனாங்க. பார்த்தோமா, மோகன் பகவத் போன்ற பல மூத்த தலைவர்கள் பூரா மோடியோட வீட்டை தேடி போனாங்க. தேடி போன பிறகு மீண்டும் பிரதமர் நாற்காலிக்கு வருவதற்கு மோடி ஒத்துக்கொண்டார். இதெல்லாம் கடந்த கால அனுபவம். இப்போ அதே நிலைமை ரொம்ப டேஞ்சராக இருக்குது. எப்படி டேஞ்சராக இருக்குன்னா, பிஜேபி 200 சீட்டுக்கு மேலே வராது. காங்கிரஸு, நீங்கள் காணா போன காங்கிரஸு பிஜேபிக்கு இணையாக இப்போ வெற்றி பெறும். இந்த நிலைமை பாஜகவை மிகுந்த பலவீனப்படுத்தியிருக்கு. பலவீனப்படுத்துவதுடைய விளைவு தான் மோடி எங்கே போய் தியானம் இருப்பது, எங்கே போய் உண்ணாவிரதம் இருப்பது, இந்த நிலைக்கு தள்ளப்பட்டது. மோடியினுடைய வெற்றி மீது மிகப்பெரிய அவநம்பிக்கை மக்களுக்கு வந்திருக்கு. இதுதான் மோடி பயப்படுறாரு.
இப்போ இறுதிக்கட்ட இந்த விவகாரத்தில் வந்து நம்ம கடைசி கட்ட தேர்தல் ஜூன் 1ஆம் தேதி நடக்குது. இப்போ இதற்கு இடையில டெல்லி செல்வதாக இருந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ செல்லலை, அதுக்கு பதிலாக டிஆர் பாலு அவர்கள் கலந்து கொள்வதாகவும் ஒரு தகவல். நம்ம ஏற்கனவே முன்னாடி பேசின மாதிரி தான். ஆனால் இதில் வந்து பின்னணியில் பல்வேறு அரசியல் காரணங்களும் சொல்லப்படுது. ஏன்னா இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்கிற ஒரு விமர்சனமும் ஒரு பக்கம் வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் இவருடைய நீங்கள் வைக்கப்படுற அந்த விமர்சனமும் வைக்கிறாங்க. ஏன்னா பாஜக கூட்டணிக்கு போய் திமுக சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்ற பார்வை வைக்கப்படுது. உண்மையாக வந்து டெல்லி இவருக்கு செல்லாததற்கான காரணம் என்ன இருக்கு?
இல்லை, டெல்லி செல்லாத காரணம் பிஜேபி ஜெயிக்குதா காங்கிரஸ் ஜெயிக்குதா, யார் மெஜாரிட்டி, யார் அதிகாரத்துக்கு போவதற்கு தயாராக இருக்காங்க தெரிந்து கொண்டு ஆதரவு கொடுப்போம். தெரியாமல் போய் நம்ம ஒரு கமிட் ஆயிர வேண்டாம். இப்போ அவங்க வந்து 5 ஆண்டுகள் 5 பிரதமர், ஒவ்வொரு கட்சியிலேருந்து ஒரு பிரதமர், திமுக கட்சி ஒரு கூட ஒருத்தர் வரலாம். திமுகவிலிருந்து ஸ்டாலின் அவர்கள் பிரதமராக வரலாம், டிஆர் பாலு பிரதமராக வரலாம். இது 5 கட்சி சொல்லிட்டாங்களே, 5 வருஷம் ஒவ்வொருவர். அப்போ 30 சீட்டு இருக்கிற பெரும்பான்மையான கட்சி திமுக. திமுக ஆதரவுனா இன்னொரு 5 சீட்டு கிடைக்கும், 35 சீட்டு கிடைக்கும். இந்த நிலைமை பிஜேபிக்கு தேவைப்படுது. இதுதான் திமுகவோடு ஒரு ரகசிய கூட்டு அந்த முயற்சி நடந்து கொண்டு இருக்கு. நீங்கள் நடக்காம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஸ்டாலினை பொறுத்தவரை நீங்கள் டெல்லி அதிகாரத்தில் யார் வருகிறார்களோ அவர்களுக்கு இணக்கமாக போகணும். அப்போ தான் ஐடியிலேருந்து இடியிலேருந்து தப்பிக்க முடியும். இதுதான் அவருடைய திட்டம். அவர் வெற்றி, அதாவது இன்னும் 2 ஆண்டுகாலம் ஆட்சி நடத்தணும், 2 ஆண்டுகாலம் எந்த தொந்தரவு இல்லாமல் ஆட்சி நடத்தணும். ஆட்சியை கலைக்கிறதுக்கு கூட ஒரு முயற்சி நடக்கலாம், ஆட்சியை கையை விட்டு போகலாம்.
இப்போ மீண்டும் பாஜக வந்துருச்சு அப்படின்னா ஆட்சியை கலைப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குன்னு அஞ்சுறாங்களா இப்படி?
ஆமாம், அதுதான் காரணம். ஒரு அச்சுறுத்தல் இருக்குது. தேர்தல் முன்னாடியே அச்சுறுத்தல் பண்ணுறாங்க, எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கலைன்னா ஆட்சி கலைக்கப்படும், வழக்கு தொடுக்கப்படும், ஸ்டாலின் உள்ளே போவார், டிஆர் பாலு ஜெயிலுக்கு போவார், வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்து, ஏன் கனிமொழியும் ராஜாவும் சரத் ரெட்டி போல இதே போன்று கண்டிப்பாக ஒரு வழக்கு தோண்டப்படும், எடுக்கப்படும். இது ஸ்டாலினுக்கு துர்காவுக்கும் மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால தான் அவர்கள் சமரச தூது விட்டு இருக்கிறார்கள் பிரசாந்த் கிஷோர் விட்ட. பிரசாந்த் கிஷோர் என்ன கேட்குறாருன்னா, எங்களுக்கு ஆதரவு கொடுப்பதாக நீங்கள் எங்களுக்கு ஒரு உறுதிமொழி கொடுங்கன்னு கேட்குறாரு. நான் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கேன், காங்கிரஸ் ஆட்சி அமைக்கலைன்னா அந்த சீட் யாருக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்க? எங்களுக்கு கொடுங்க, காங்கிரஸ் பெரும்பான்மை வந்துட்டா வேண்டாம், பெரும்பான்மை வரலைன்னா எங்களுக்கு அந்த ஆதரவு வட்டத்தை கொடுங்க. இதைத்தான் பிரசாந்த் கிஷோர் MK Stalin வலியுறுத்துறார். இதுதான் இப்போ ஹார்ட் ஆஃப் the topic காங்கிரஸுக்குள்ளேயும் பிஜேபிக்குள்ளேயும். காங்கிரஸ் திமுக எதிர்ப்பதற்கு தான் காரணம். நாங்கள் ரேவந்த் ரெட்டியை போல தனிச்சு ஆட்சி அமைக்க போகிறோம்னு செல்வ பெருந்தகை அறிக்கை விட்டாரா?
இல்லை, இந்த அறிக்கை அப்படிங்கிறது இந்த விஷயத்துக்காக நீங்கள் பார்க்கணும்னு சொல்கிறீங்களா, இல்லை 2026 தேர்தலுக்கு இப்போவே ஒரு அச்சாரத்தை போடுறாரு, ஒரு கூடுதலாக சீட்டை பேரம் பேசுவதற்காக இப்போயே ஒரு வந்து ஒரு விதையை போட்டு வைக்கிறாரு அப்படின்னு தானே இதை எடுத்துக்கிறாங்க?
இல்லை, இது கடினமான அறிக்கை. 26லாம் என்ன, அதெல்லாம் யார் இருக்கா, எந்த கூட்டணி போகுது வருதுலாம் சொல்ல முடியாது. இப்போ நிலைமை என்னன்னா, யார் டெல்லியில் அதிகாரம் வராங்களோ அவர் கூட இணைந்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம்னு டிஆர் பாலு உட்பட, ஜெகத்ரட்சகன் உட்பட, துரைமுருகன் உட்பட எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. அதுதான் நடக்க போகிறது. தொண்டனை ஒத்துக்க போகிறான், வேறு வழி இல்லை.
நிச்சயமாக சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்திருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.